ஒரு பறவை குஞ்சு அந்த கூட்டில் ஏற்கனவே இருக்க இன்னொரு பறவை குஞ்சை எவ்வளவு கொடூரமாக வெளியில் தள்ளுது பாருங்க. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அந்த தள்ளுற பறவை ஒரு குயில் குஞ்சு தான் அப்படின்ட்டு. குயில் ஒரு பேரசைட் பேர்ட், ஒரு ஒட்டுண்ணி பறவை, ப்ரூடிங் பேரசைட்டிசம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சின்ன குஞ்சுக்கு, அது இன்னும் கண்ணு கூட திறக்காத ஒரு குயில் குஞ்சு, அதுக்கு எப்படி இப்படி தள்ள தெரியுதுன்னு பார்த்தா அது ஒரு பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட். அதோட ஜீன்லேயே இப்படி ஒரு விஷயம் இருக்குது. எப்படி குயில் வளர்ந்த குயிலுக்கு கூடெல்லாம் கட்டக்கூடாது, இன்னொரு ஒரு பறவையோட கூட்டை போய் தேடி அங்கே தான் முட்டையிடணும் அப்படின்றது பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்டாக உள்ளுக்குள்ளேயே இருக்கோ, அதே மாதிரியே இந்த குயில் முட்டையிலேருந்து பிறந்து வர குயில் குஞ்சுக்கும் உள்ளுக்குள்ளேயே இன்பில்டாக இந்த மாதிரி முதுகு பக்கத்தில் எது பட்டுச்சுனாலும் அது கூட்டை விட்டு வெளில தள்ளிடணும் அப்படின்ற இன்ஸ்டிங்க்ட் இருக்கும். இப்போ அதுக்காகவே அதை செக் பண்ணுறதுக்காக ஒரு பெரிய சைஸ் முட்டையை ஒருத்தர் கொண்டு போய் அது உள்ளே திணிக்க பார்க்குறாரு பாருங்க. ஆனால் அது முதுகுல பட்டோன்னே அது வெளியில் தள்ளுது. முட்டையை மட்டும் இல்லை, தாய் பறவையே அது மேலே வந்து உட்காந்துரும். அதாவது அந்த ஹோஸ்ட் பேர்ட் இருக்கு இல்லையா, அந்த கூடு கட்டின தாய் பறவை இருக்குல்ல, அது வந்து குயில் குஞ்சோட மேலே வந்து உட்காந்துச்சுன்னா கூட குயில் குஞ்சு அதை தள்ள தான் பார்க்கும். அது தாயெல்லாம் அதுக்கு தெரியாது. அதை பொறுத்த வரைக்கும் அதோட பின் பக்கத்தில் முதுகில் எது பட்டுச்சுனாலும் அதை அந்த கூட்டோட விளிம்பை விட்டு வெளியே தள்ளிடணும் அப்படின்றது தான் அதோட பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட். அதுபடி அது நடந்துக்குது. அதுக்கு நம்ம ஒரு முட்டையை தான் வெளியில் தள்ளுறோம், ஒரு குஞ்சை தான் வெளியில் தள்ளுறோம், ஒரு உயிரை கொல்றோம் அப்படின்றதெல்லாம் கூட தெரியாது. முதுகில் எது பட்டாலும் வெளில தள்ளிடணும். இதுக்கேற்ற மாதிரியே அதோட முதுகு பக்கமுமே ஒரு மாதிரி குழிவாக முட்டையோ இல்லை வேற எதையோ தூக்கி தள்ளுறதுக்கு ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும். அந்த நேரத்தில் ரெண்டு கால்களையும் உந்தி தள்ளும் போது அந்த சிறகு முளைக்கக்கூடிய முன்பக்கம் இருக்குல்ல, நம்ம கை இருக்கிற மாதிரி, அதை அப்படி பின்பக்கமாக விரிச்சும் வச்சுக்கும். அப்படி வச்சுக்கிறது மூலமாக பின்னால் இருக்கிறது எதுவும் சைட்லையும் விழுந்துடாம, அந்த முட்டையோ இல்லை குஞ்சுகளோ சைட்லையும் விழுந்துடாம சரியாக அதை தூக்கி வெளியில் தள்ளுறதுக்கு அதுக்கு பயன்படுது. பல நேரங்களில் அந்த கூட்டோட தாய் பறவை இருக்கும் போதே இது நடக்கும். அந்த தாய் பறவை என்ன நடக்குதுன்னே புரியாமல், எதுக்கு ஒரு குஞ்சு இன்னொரு குஞ்சு தள்ளுது அப்படின்றதே புரியாமல் வியப்பாக அதை பார்த்துக்கிட்டே மட்டும்தான் இருக்க முடியும். அதால் அந்த தாய் பறவையை பொறுத்த வரைக்கும் அதோட பயாலஜிக்கல் இன்ஸ்டிங்க்ட் என்ன சொல்லுதுன்னா, அதோட ஹார்மோன்ஸ் என்ன சொல்லும்னா, கூட்டுக்குள்ள வாயை திறந்த நிலையில் இருக்கிற எந்த ஒரு குஞ்சாக இருந்தாலும் அதுக்கு உணவு கொடுத்து வளர்த்துரு அப்படின்னு சொல்லுவோம். அதனால அதோட பணியை அது தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே போல் குயில் குஞ்சும் பிறந்த உடனே அதோட பணியை அது செய்ய ஆரம்பிச்சிடும். சில நேரங்களில் குயில் குஞ்சு முன்னாடியே பிறந்துடும். அப்படி பிறக்கும்போது முட்டையை தள்ளிவிடும், ஏற்கனவே உள்ள இருக்க முட்டையை. சில நேரங்களில் குயில் குஞ்சு மற்ற குஞ்சுகள் பிறந்ததுக்கப்புறம், ஏன்னா குயில் கொஞ்சம் லேட்டாக வந்து முட்டை விட்டுருக்கலாம், அப்போ கொஞ்சம் லேட்டாக தான் பிறக்கும். அந்த நேரத்தில் இந்த காணொலியில் பாருங்கள், சிறகு முளைச்சி இருக்கக்கூடிய ஒரு பறவையை கூட சிறகு முளைக்காமல் இப்போ பிறந்த குயில் குஞ்சு தள்ளுது பாருங்க.
இந்த மாதிரி செய்கிறது மூலமாக காக்கா மாதிரியான மற்ற பறவைகளோட இனம் அதிகமாக பெருகிடாமல் கட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு குயில் குஞ்சுகள் உதவுது. அதோட அந்த குயில் குஞ்சுக்கு அந்த தாய் பறவைகிட்டேருந்து, அந்த ஹோஸ்ட் தாய் பறவைகிட்டேருந்து கிடைக்கக்கூடிய உணவு மொத்தமாக அந்த குயில் பறவைக்கே கிடச்சி அதுங்க நல்லா சீக்கிரம் வளர்கிறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணுது.
பார்க்குறதுக்கு குயில் இவ்வளோ கொடூரமான பறவையா, அதுவும் அதோட குஞ்சு கண்ணே திறக்காமல் பிறந்தோடனே கூட மற்ற குஞ்சுகளை மற்ற முட்டைகளை தள்ளி விட்டு கொலை பண்ணுதா அப்படின்ற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனால் அதை கொலை தான் பண்ணுது அப்படின்றது அதுக்கே தெரியாது. இதுக்கு உதாரணமாக சொல்லப்போனால், ஒரு மனித குழந்தை பிறந்தோடனே அதுக்கு பால் குடிக்கணும் அப்படின்னு தோணுது இல்லை, அந்த மாதிரி தான் இதுவும்.